அனைவருக்கும் வணக்கம். இது வந்து முத்திரை சம்மந்தப்பட்டது ஒரு பதிவுங்க. அதாவது முத்திரைகள் முடி வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்குது அப்படின்ற பற்றின ஒரு பதிவு தான். இதில் நம்ம பார்க்க போகிற முத்திரையின் பேர் பிரித்வி முத்திரை. இந்த முத்திரை வந்து நிலம் சம்மந்தப்பட்டது ஒரு முத்திரைங்க. அதாவது வந்து ஆட்காட்டி விரல் வந்து நெருப்பை குறிக்கக்கூடியது, மோதிர விரல் வந்து நிலத்தை குறிக்கக்கூடியது. இந்த மோதிர விரலையும் நிலத்துக்குண்டானது ஒரு விரலையும் வந்துட்டு டிப்பில் வந்து நம்ம ஜாயின் பண்ணி வைக்கிறதன் மூலியமாக என்ன பெனிஃபிட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எப்படி வந்து பூமிக்குள்ளேருந்து தனிமங்களாகிய தங்கம் மற்றும் நிலக்கரி என்ன என்ன வேணால் இருக்கட்டுங்க, எர்த்துலேருந்து தான் நிறைய விஷயங்கள் எடுக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆற்றல்களை வந்து வெளியே கொண்டுட்டு வரதில் இந்த முத்திரை வந்து சிறப்பான வேலைகள் பண்ணும். சரிங்க, இதை யார் பண்ணக்கூடாது அப்படின்னா, ஒபேசிட்டி, அதாவது ஏற்கனவே ஓவர் வெயிட்டாக இருக்கவங்க இதை பண்ண வேண்டாம். ஏன்னா இது வந்து மசில் பில்டிங்க்கு உதவியாக இருக்கும். யாரெல்லாம் ஜிம்முக்கு போயிட்டு எனக்கு வந்துட்டு மசிலே பில்ட் ஆக மாட்டேங்குதுன்னு நினைக்கிறவங்க இந்த முத்திரைகள் பண்ணலாம். ஓகேங்களா? இந்த முத்திரைகள் எப்படி பண்ணணும்னா, ஒரு பத்மாசனத்துலேயோ இல்லை ஒரு சிம்பிளான ஒரு சிட்டிங் பொசிஷன்லேயோ உட்காந்துக்கிட்டு வந்துட்டுங்க இதை வந்து பண்ணலாம். நீங்கள் பதினஞ்சு நிமிடத்துலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிடம், மினிமம் பதினஞ்சு நிமிஷம், மேக்ஸிமம் நாற்பத்தஞ்சு நிமிஷங்கள் வந்துட்டு ஒரு நாளைக்கு வந்து பண்ணலாம். ஓகேங்களா? ம் ரொம்ப ஓவராக ப்ரெஸ் பண்ணணுன்ற ஒரு அவசியம் இல்லைங்க. ஜென்டிலாக ரெண்டும் டச் ஆகிட்டு இருந்தாலே எனஃப். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம ஜென்ரல் பெனிஃபிட் மற்றும் ஹேர் பெனிஃபிட் பார்க்கலாம். ஜென்ரல் பெனிஃபிட் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிளட் சர்க்குலேஷன் சூப்பராக இருக்கும். பாடி ஹீட்டை வந்து கம்மி பண்ணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மசில் பில்டிங்க்கு வந்து உபயோகமாக இருக்குங்க. அப்புறம் சளி வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தா சரி பண்ணாது, பட் சளி வர்ற மாதிரி இருக்குது, அதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா அது இந்த வேலையை வந்துட்டுங்க பண்ணி கொடுக்கும் அழகாக. இன்னும் எக்கச்சக்கமான பெனிஃபிட்ஸ் இருக்குங்க அதில். சரி, விஷயத்துக்கு வருவோம். அதாவது முடி வளர்ச்சிக்கு இது எப்படிங்க உபயோகமாகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முடி வந்துட்டு தொடர்ந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்குது, இதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கல. அது மட்டும் இல்லாமல் முடி வந்து ரொம்ப வறட்சியாக இருக்குது, வைக்கப்புல்லு மாதிரி ஆயிருச்சு அப்படின்றவங்க ஒரு சிலர்லாம் பார்க்க போனால் அந்த கலரிங்லாம் பண்ணிவிட்டு அந்த முடியினுடைய ஒரு கலரவே மாற்றிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த கலரிங் எஃபெக்ட்னால முடி ரொம்ப வறட்சி ஆயிரும். சரிங்களா? ஸோ அவங்களுமே இதை வந்துட்டு உபயோகப்படுத்தி இது வந்து என்ன பண்ணோன்னா, இந்த தலைக்கு நான் ஏற்கனவே சொன்ன பிளட் சர்க்குலேஷன் அதிகப்படுத்துறதுனால தலைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் முடி கொட்டுறது நிற்கும், முடி நல்லா வளரும். வளர்றது மட்டும் இல்லாமல் அடர்த்தியும் வருங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து இறந்து போன செல்கள் அப்படி இல்லை அப்படின்னா இறக்கும் தருவாயில் இருக்கக்கூடிய செல்களை வந்துட்டு ரீஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குங்க. ஒரு சில ஹேர் செல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ரூட்டெல்லாம் பார்க்க போனீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஸ்லீப்பிங் ஸ்டேஜில் இருக்கும். அதெல்லாம் வந்து ரெஜுனேட் பண்ணி எழுப்பி கொடுக்கும். ஸோ இந்த முத்திரைகளை வந்து நம்ம ரெகுலராக பண்ணுறது மூலிமா நல்ல பெனிஃபிட்டை வந்துட்டுங்க அடையலாம். நல்ல லாங் அண்ட் திக் ஹேர் கிடைக்குங்க. மிக்க நன்றி.